பைபிள்ல சொல்லப்பட்ட கதைகள் நபர்கள் கற்பனை தான் அவைகள் உண்மை கிடையாது என்று பலர் பல காலமாக சொல்லிட்டு இருக்காங்க பைபிள்ல சொல்லப்பட்டவைகள் உண்மைதானா என்று கண்டுபிடிக்க பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சிகள் நடந்தது இந்த அகழ்வாராய்ச்சிகளின் முடிவுல பைபிள்ல சொல்லப்பட்டவைகள் உண்மைதான் என்று நிரூபணமாயிருக்கு பைபிள்ல சொல்லப்பட்ட இடங்கள் உண்மையிலே இருந்திருக்கு பைபிள்ல சொல்லப்பட்ட நபர்கள் உண்மையிலே வாழ்ந்திருக்காங்க என்று தெரிய வந்தது இந்த வீடியோல பைபிள் உண்மை என்பதை நிரூபிக்கும் பத்து அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிப்புகளை நாம பார்க்க போறோம் முதல் கண்டுபிடிப்பு எசேகே கட்டின சுரங்கப்பாதை அந்த காலத்துல எருசிலேம் நகரத்தின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய எருசிலேம் கிழக்கே கியோன் என்ற ஆற்றை மக்கள் பயன்படுத்தினாங்க இந்த கியோன் ஆறு எருசிலேம் நகரத்துக்கு வெளியே இருந்ததால எதிரி நாட்டினர் படையெடுத்து வரும்போது இந்த தண்ணீரை எடுப்பதற்கு கஷ்டமாக இருந்தது அதனால எஸ் கே ராஜா வெளியிருக்கும் ஆற்று தண்ணீரை நகரத்துக்குள் கொண்டு வர ஒரு கட்டினார் இதை அதிகாரத்துல முப்பதாவது அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கில் இருந்து தாள தாவிது நகரத்துக்கு நேராக திருப்பினார் இப்படி ஒரு சுரங்கப்பாதை உண்மையிலே கட்டப்பட்டதா என்று அகல்வாட்சி செய்து பார்க்கும் போது உண்மையிலேயே அது கட்டப்பட்டதற்கான ஆதாரம் கிடைத்திருக்கு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல எட்வர்ட் ராபின்சன் என்பவர் அகலவாரி செய்யறாரு அகலவாரி செய்யும் போது ஒரு சுரங்கப்பாதையை ஐம்பது அடியாக இருக்கு சொன்னது போலவே இந்த பாதை இப்ப இந்த கண்டுபிடிப்பின் மூலியமாக அந்த காலத்தில் இசைக்கு ராஜா உண்மையிலே சுரங்கப்பாதை கட்டினார் என்பது நிரூபணமாயிருக்கு விஞ்ஞானிகள் இந்த பாதை நீர் வேளாமைக்கு ஒரு முன்னோடி என்று புகழ்றாங்க இரண்டாவது கண்டுபிடிப்பு சீலவாம் குளம் சீலவாம் குளம் எசைக்கியா ராஜா காலத்துல கட்டப்பட்டது இந்த குளத்துலதான் இரண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரத்துல இருபது எசைக்கியா மற்ற வர்த்தமானங்களும் அவருடைய எல்லா வல்லமைகளும் அவன் ஒரு குளத்தையும் சகலத்தையும் உண்டாக்கியதுனாலே தண்ணீர் நகரத்துக்குள் வர பண்ணினதும் யூதாவுடைய ராஜாக்கள் நாளாகமம் புத்தகத்திலே அல்லவோ எழுதியிருக்கிறது இந்த சீலோம் குளத்தை இசைக்க ராஜா கட்டினார் என்று வேதம் சொல்கிறது இப்படி ஒரு குளம் இருக்கிறதா என்று அகலவாஜ் செய்து பார்க்கும் போது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் இப்படி ஒரு குலத்தை கண்டுபிடிக்கிறாங்க அது மட்டும் கிடையாது இரண்டாயிரத்தி நாலுல மறுபடியும் அந்த இடத்துல அகர்வார் செய்து பார்க்கும் போது அந்த குலத்தினுடைய படிக்கட்டுகளை கண்டுபிடிக்கிறாங்க இதிலிருந்து இருந்து ஏகே ராஜா ஒரு குலத்தை வெட்டினார் என்று பைபிள் சொல்லுவது உண்மைதான் என்று நிறுவனம் ஆயிருக்கு

மூன்று அடி உயரமும் இரண்டு அடி அகலமும் உள்ள இந்த கருமையான கல்வெட்டுல இஸ்ரேவெலின் ராஜாவாக ஓம்ரி இருந்தான் என்று குறிப்பு இருக்கு பைபிள்ல ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாவது இஸ்ரேலின் ராஜாவாக ஓம்ரி இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு இதுல இருந்து ஓம்ரி என்ற ராஜா உண்மையிலேயே வாழ்ந்தார் என்று நிரூபணமாயிருக்கு அது மட்டும் கிடையாது ஓம்ரிக்கு பின் வந்து அவன் குமாரன் ஆகிய ஆஹாப் ராஜா பற்றியும் இந்த கல்வெட்டுல குறிப்பு இருக்கு ஆஹா ராஜா பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஆஹாப் ராஜா காலத்துல இஸ்ரேவிலும் மோவாபியருக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருந்ததாகவும் இந்த கல்வெட்டுல ஒரு குறிப்பு இந்த நிரூபிக்கும் வண்ணமாக ரெண்டு ராஜாக்கள்ல மூன்றாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா மோவாப் ராஜா இஸ்ரேவல் ராஜாக்கு லட்சம் ஆட்டுக்கடாக்களையும் லட்சம் குறும்பாட்டுக்கிடாக்களையும் கொடுத்தான் என்று இருக்கு இப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அந்த ரெண்டு தேசத்துக்கும் நல்ல ஒரு உறவு இருந்திருக்கு என்பதை இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் பைபிள் சொல்லப்பட்ட போலவே ராஜாவும் ஆஹாப் ராஜாவும் உண்மையிலேயே வாழ்ந்திருக்காங்க இது போக காத் கோத்தரை பற்றி அந்த கல்வெட்டுல இருக்கு இஸ்ரேலின் தேவன் ஆகியவா பற்றியும் அந்த கல்வெட்டுல குறிப்புகள் இருக்கு ஐந்தாவது கண்டுபிடிப்பு புல்லா அரசாங்க அதிகாரிகள் தங்களுக்கென்று ஒரு அச்சை வைத்திருப்பாங்க அச்சை என்றால் ஒரு சீல் அல்லது ஸ்டாம்ப் பொதுவாக கலெக்டர் சீல் வைத்திருப்பதையும் தாசில்தார்கள் சீல் வைத்திருப்பதையும் பார்த்திருப்போம் அந்த சீல் அவங்க வச்சு டாக்குமெண்ட் சைன் பண்ணாதான் அது செல்லும் அதுபோல அந்த காலத்துல அரசாங்க அதிகாரிகள் தங்களுக்கு என்று ஒரு அச்சை அதாவது புல்லா என்று பயன்படுத்தப்பட்ட அச்சுகள் கண்டுபிடிக்கப்பட்டது இது யாருடைய அச்சு என்றால் குமாரன் குமாரனாகிய யூகாலுடையது இந்த யூகால் யார் என்று வேதத்தை தேடி பார்க்கும் போது சிதேக்கியா ராஜா காலத்துல வாழ்ந்த ஒரு அரசு அதிகாரி இவரை பத்தி நாம எரேமியா முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல படிக்கலாம் ஆறாவது கண்டுபிடிப்பு ராபர்ட் டெய்லர் என்பவர் அகழ்வாரச் செய்யும் போது பதினைந்து இன்ச் நீளம் உள்ள ஒரு உருளையை அதாவது ஒரு சிலிண்டரை கண்டுபிடிக்கிறாரு ஐநூறு வரி எழுத்துக்கள் கொண்ட இந்த உருளையில அசீரியா ராஜாவாகிய சனகரேப் யூதாவின் நாற்பத்தி ஆறு பட்டணங்களை முற்றுகிட்டான் என்று குறிப்பிடுக்கு அரணான பட்டணத்துக்கு எதிராக பாலை மிருகி அவைகளை நினைத்தான் என்று வசனம் சொல்கிறது பைபிள்ல சொல்லப்பட்டது போலவே உண்மையிலேயே அசிரிய ராஜா யூதாவுக்கு விரோதமாக படையெடுத்தார் என்பது இந்த கல்வெட்டு மூலியமாக நிரூபணமாயிருக்கு ஏழாவது கண்டுபிடிப்பு பிலாத்து பற்றிய குறிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சிசரையா என்ற இடத்துல அகழ்வாரி செய்யும் போது ஒரு கல் கிடைக்குது அதுல பிலாத்து யூதாவினுடைய கவர்னராக இருந்தார் என்று குறிப்பு இருக்கு பைபிள்ல புதிய பல இடங்கள்ல பிலாத்து பத்தி நாம படிக்கிறோம் அவர் தான் யூதாவின் கவர்னராக இருந்தார் என்று பைபிள் சொல்லுது மத்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல அவரை கட்டி தேசாதிபதியாகிய பொந்தியு பிலாத்தின் இடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள் என்று வசனம் சொல்கிறது தேசாதிபதி என்றால் கவர்னர் என்று அர்த்தம் அப்போ பைபிள்ல சொன்ன மாதிரியே உண்மையிலேயே சவக்கடலுக்கு மேற்கே உள்ள குகையில தோல் சுருள்களை பாக்குறாங்க இந்த தோல் சுருள்கள்ல உள்ள பெரும்பாலான புத்தகங்கள் இருப்பதை பாக்குறாங்க இந்த தோல் சுருள்கள் கிறிஸ்துக்கு முன் மூன்றாவது நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் என்று கண்டுபிடிக்கிறாங்க ஆச்சரிய என்னன்னா இந்த தோல் சுருள்கள் வசனங்கள் எல்லாம் நாம இப்ப பயன்படுத்தும் பைபிள் உள்ள பழைய ஏற்பாட்டினுடைய வசனங்களோடு ஒத்து போகிறது இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா அப்போ எழுதப்பட்ட பைபிள தான் இப்போவும் நாம் பயன்படுத்துறோம் எந்த மாற்றமும் இடையில நடக்கல என்பது இதன் மூலியமாக நிறுவனமாகிறது ஒன்பதாவது கண்டுபிடிப்பு பைபிள்ல தாவிது ராஜா பற்றி நாம எல்லாருமே படிச்சிருப்போம் பல வருடங்களாக தாவிது ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான் என்று பலர் சொன்னாங்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இஸ்ரவேல் ஆப்ரஹாம் பைரம் என்பவர் ஆராய்ச்சி செய்யும் போது அவருக்கு ஒரு கல் கிடைக்குது அதுல தாவிது பற்றியும் தாவிது வம்சத்தில் வந்த ஒரு ராஜாவை பற்றியும் குறிப்பு இருக்கு இதுல இருந்து தாவிது கற்பனை கதாபாத்திரம் இல்லை அவர் உண்மையிலே வாழ்ந்த ஒரு அரசன் என்று நிரூபணமாயிருக்கு அது மட்டும் கிடையாது அவருடைய வம்சத்திலிருந்து ராஜாக்கள் வந்தார்கள் என்பதும் நிரூபணமாயிருக்கு பத்தாவது கண்டுபிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலோர் என்பவர் துருக்கியில அகல் வராய்ச்சி அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல நம்ம படிக்கலாம் பைபிள்ல சொல்லப்பட்ட ஏத்தியர் மக்கள் கற்பனை கிடையாது அவர்கள் உண்மையிலே வாழ்ந்தார்கள் என்பது இந்த கல்வெட்டு மூலியமாக நிரூபணம் ஆகிறது இந்த பத்து கண்டுபிடிப்புகளும் நமக்கு சொல்லித்தர பாடம் என்னன்னா பைபிள் என்பது உண்மையான புத்தகம் அதில் சொல்லப்பட்ட நபர்கள் உண்மையிலே வாழ்ந்திருக்காங்க நடந்திருக்கு போது நாம என்ன புரிதலோடு அதை படிக்க வேண்டும் என்றால் இது உண்மையான புத்தகம் இது தேவனிடத்திலிருந்து வந்த புத்தகம் என்ற எண்ணத்தோடு நாம் படிக்கணும் அப்படி படிக்கும் போது அதிலிருந்து தேவன் அநேக ஆச்சரியமான சத்தியங்களையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுப்பார் அப்படிப்பட்ட ஆசிர்வாதங்களும் சத்தியங்களும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் தேவனை வேண்டுகிறேன் தேவன் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக ஆமே